ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Sunday special லன்ச் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி என்னென்னலாம் நாங்கள் செஞ்சோம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மெயின் டிஷ்ஷே வந்துட்டு பன்னீர் புலாவ் தான். ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், வேறு லெவலாக இருந்துச்சு. வாங்க பன்னீர் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னடா சண்டே ஸ்பெஷல்னாலே நான்வெஜ் ஐட்டம்ஸ் தானே இருக்கும், இங்கே என்ன பன்னீர் புலாவ் வெஜிடேரியன் சொல்கிறேன்ட்டு யோசிக்காதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், இந்த மந்த் வந்து புரட்டாசி மாதம். ஸோ வந்து எங்கேயுமே வந்து நான்வெஜ் மோஸ்ட்லி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ எங்கேயுமே வந்துட்டு நான்வெஜ் கிடையாது, ஒன்லி வெஜிடேரியன் தான். ஸோ வெஜ்லேயே நம்ம வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வந்து பன்னீர் புலாவ் வந்து ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பன்னீரை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு சில்லி பவுட்ரு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கரம் மசாலா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பன்னீரில் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரமாக அது கலந்து விட்டுக்கிட்டு எல்லாத்துலேயுமே வந்து சால்ட்டு மசாலாலாம் வந்து படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா பன்னீரில் வந்து மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ பார்த்திங்கன்னா கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு அதில் வந்துட்டு ஒரு ஒரு பன்னீராக வந்து நம்ம போட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது காந்துருச்சுன்னா நல்லாவே இருக்காது. அதனால சிம்மில் வச்சு ஒன்று ஒன்றா போட்டு வச்சுக்கோங்க.
எல்லா பன்னீருமே இப்போ வந்து நம்ம போட்டுக்கிட்டோம். கொஞ்ச நேரம் இதை அப்படியே குக் ஆகட்டும். சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம புலாவ் வந்து ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு பக்கம் வந்து இதை சிம்லேயே வச்சு நம்ம குக் பண்ணிகிட்ருக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா புலாவ் வந்து நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு இதில் ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறமா வந்து நாலஞ்சு பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம், நாலு சைஸ் தக்காளி வந்து நம்ம கட் பண்ணி இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு வெஜிடபிள்ஸ்லாம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய கேரட், ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, தேவையான அளவுக்கு கோஸ், ஒரு நாலஞ்சு பீன்ஸ், இது மட்டும் நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதிகமாக வெஜிடபிள்ஸ் போட்டால் நல்லா இருக்காது, லிமிட்டாக சேர்த்துக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு புதினா கொத்தமல்லி தூவி நல்லா நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். காய்கறிலாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம இதுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா நல்லா வாசனையாக வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எப்பயும் பிரியாணிக்கு சேர்க்குற மாதிரியே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து அதோடய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி நம்ம அதை ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அதோட பச்சை ஸ்மெல் வந்து போயிடும். இது ஒரு பக்கம் வந்துட்டு வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு பன்னீரை வந்து பார்க்கலாம். பன்னீர் வந்து ஒரு பக்கம் வெந்துடுச்சு. நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பன்னீர்லாம் வந்து இப்போ நம்ம திருப்பி போட்டுட்டோம். இது கொஞ்ச நேரம் சிம்லேயே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வேணான்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கிட்டேன். பிரியாணி மசாலா சேர்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தேவையான அளவு கொஞ்சமாக வந்துட்டு கரம் மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு சில்லி பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு த தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவேன். ஸோ வந்து தேவையான அளவுக்கு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து லெமனும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து லெமன் சேர்க்கல, ஒரு ஆஃப் லெமன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல, நீங்கள் கண்டிப்பாக செய்யும் போது லெமன் வந்து சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சேர்த்துட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மசாலாலாம் வந்து வெஜிடபிள்ஸில் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு, நல்லா இறங்குற அளவுக்கு நம்ம வந்து கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்துட்டு நான் தண்ணி ஊற்றுற கிளாஸில் வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி போட்டேன், ஊற வச்சுருந்தேன். அதனால பார்த்திங்கன்னா அதில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசிக்கு நான் நாலு கிளாஸ் வந்து தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்துட்டு நான் வந்துட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரிசியை வந்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி போட்டு நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். பன்னீர் வந்து நல்லாவே வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப வெந்துடுச்சுன்னா வந்துட்டு நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம புலாவில் வந்து சேர்க்க போகிறதுனால இதில் கொஞ்சமாக மீடியமாக நமக்கு வந்து வெந்திருந்தால் போதும். பன்னீர் நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம வந்துட்டு ஒவ்வொன்றா திருப்பி போட்டுட்டு நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா உப்பு இருக்கான்ட்டு நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். உப்பு வந்துட்டு கரெக்டாக இருக்குது. இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். லைட்டாக நமக்கு வந்து ஒரு பாதி அளவுக்கு குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கும் போது பன்னீரை சேர்த்தா தான் வந்து நல்லாயிருக்கும். தண்ணி ரொம்ப நிறையா இருக்கும் போது பன்னீர் சேர்த்திங்கன்னா ஓவர் குக் ஆகிடும், குழஞ்சிடும். அதனால நம்ம வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பன்னீரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் பொரிச்ச ஆயிலுமே வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக ஆயில் தானே வச்சுருந்தா தானே நம்ம பன்னீர் ஃப்ரை பண்ணோம். அதனால நம்ம வந்து அந்த அந்த எண்ணெயுமே நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லா பன்னீருமே வந்து போட்டாச்சு. பார்க்கவே இப்போவே பார்க்கவே நல்ல வாசம் வருது, சூப்பராக இருந்தது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அதில் இருக்க எண்ணெய்லாம் நம்ம வந்து இதில் சேர்த்துட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் வச்சு பொரிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த எண்ணெய் அப்படியே வந்துட்டு இதில் சேர்க்கறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லா பன்னீருமே நான் வந்து சேர்த்துட்டேன். இந்த டைமில் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா அதுவே நல்லா குக் ஆகிடும். குக் ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் பச்சடி வந்து நம்ம செஞ்சிடலாம். ஆனியன் பச்சடி ரெடி. பன்னீர் புலாவும் சுட சுட ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே செம்ம எம்மியாக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் மறக்காமல் இது மாதிரி பன்னீர் புலாவ் செஞ்சு பாருங்கள். இதில் ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயுமே நம்ம சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக சேர்த்து கரெக்டான டைமில் நம்ம வந்து பன்னீரை போட்டு ஆஃப் பண்ணி எடுத்தால் தான் வந்து இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி பாருங்கள். நான் இதை வந்து ஃபஸ்ட் டைம் நாங்கள் செஞ்சோம், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பன்னீர் புலாவுக்கு சைட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ண எண்ணெய் கத்திரிக்காய், ஆனியன் ரைத்தா, பன்னீர் புலாவ் மூணுமே வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.